அருமையான மாப்பிள்ளை, பெருமையான மாப்பிள்ளை, உலகாள உமையவளின் மகன்,
ம் ம்
உலகத்துக்கே ஒளி கொடுக்கும் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன் சிவனுடைய புத்திரர்.
ஆமாம்,
ஒரு நொடியில் உலகத்தை மூன்று முறை வலம் வந்தவர், வளம் வாய்ந்தவர் எம்பெருமான் முருகப்பெருமான். அப்பேற்பட்டவர் உலகத்துக்கே கடவுளாக இருக்கக்கூடியவர்.
ம்
இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்கீங்களா சரிதான்,
அது இருக்கட்டும். நான் கேள்வி கேட்டல, சுருக்கமாக விளக்கத்தை சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம் எதா இருந்தாலும்.
அது சரி. என்ன காரணம்? அண்ணனுக்கு தம்பிக்கு சண்டை, யாருக்கு? சுக்ரீவனுக்கும் வாலிக்கும். இப்படி சண்டையாக இருக்கும் பொழுது எப்படியாவது தம்பியை கொன்றணும் அப்படின்னு வாலி விரட்டிக்கிட்டே வர்றாரு. சுருங்க சொல்றேன், வாலி விரட்டிக்கிட்டே வர்றார். அப்ப சுக்ரீவன் நினைக்கிறார், எங்க போனாலும் நம்ம அண்ணன் உயிரோட விட மாட்டேன். அப்ப நம்ம அண்ணன் வராத இடம் எந்த இடம், அங்க போய் தான் நம்ம இருந்தா தான் அண்ணன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி நேரா மலைக்கு போறார். என்ன மலை? அதுதான் பருவத மலை. ருசிய சிறுங்க, பருவத மலை. அங்க போய் இருக்கார். வாலி வர்றாரு. அந்த எல்லை வரைக்கும் எல்லை கோட்டில் காலி வைக்கல. என்ன காரணம்? அந்த மலைக்கும் வாலிக்கும் ஒரு சாபம் இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, பர்வத மலையிலே எல்லா முனிவர்களும் தவம் செய்வாங்க. அப்ப தவம் செய்யும் பொழுது ஒரு அரக்கனோடு போரிட்டார் வாலியாகப்பட்டவன். அரக்கனோடு போரிட்டு அந்த அரக்கனை பிச்சு போட்டார். கை வேற, கால் வேற, தலை வேறையா. அப்ப இந்த முனிவர்கள் எல்லாரும் யாக செய்யும் யாக குண்டலத்துல போய் இந்த ரத்தங்கள் பிண்டங்கள் எல்லாம் போய் விழுந்துச்சான். அப்பதான் முனிவர்கள் சாபம் கொடுத்தாங்களாம், நாங்க உலக சேமத்துக்காக இங்க யாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த யாக குண்டலத்திலே இப்படி ஒரு பிண்டத்தை போட்ட எவனாக இருந்தாலும் இந்த மலைக்கு வந்தால் தலை வெடித்து இறக்க கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்தாங்க. அதனாலதான் அந்த பர்வத மலைக்கு வாலி போக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சுக்ரீவன் அந்த மலைக்கு போயிருந்தார்.
ம்
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன்.
எதிரியா இருந்தாலும் உண்மையை உண்மையை சொன்னா நான் ஏற்றுக்கிறேன்.
அது சரி, ரொம்ப சந்தோஷம்.
மாப்பிள்ளைய
மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் மாப்பிள்ளை பார்த்துட்டு வரும்போது ஒரு யோசனையோட வந்திருக்கணும்.
என்ன?
எப்பேற்பட்ட குடும்பம், உலகம் உலகமே போற்றக்கூடிய குடும்பம் சிவபெருமான் குடும்பம்.
ம்
ஆனால் நாங்கள் பாருங்க, எட்டு குடிசைக்கு தலைவன் எங்கள் அப்பா. பெத்தவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, அனாதை பிள்ளை.
சரி
முருகனுக்கு எவ்வளவு பெருமை இருக்கு, ஆனால் எனக்கு என்ன பெருமை இருக்கு?
இருக்கு.
அவர் எங்கே இருக்கார்? மலை போல, நான் மடு போல.
இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் தெரியாமே நான் அவரை மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
அவர் எங்கே? பூ மாதிரி, நான் வெறும்.
உங்களுக்கு
எங்க எனக்கு அவருக்கு என்னங்க ஒத்து வரும்?
ஏன் ஒத்து வராதுங்கிறிய?
ஏ, நான் ஒரு ஏழ்மைப்பட்டவங்க, நான் தான் சொல்லணும்.
ஒத்து வராது ஒத்து வராது நீங்க ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேருக்கு சரியா தான் இருக்கும்.
ஏங்க அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா முத தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்ந்தவன் தான் பிறரை உணர வேண்டும். முத ஏன் தகுதி என்ன, தராதரம் என்ன அப்படின்னு
உங்க தகுதி, உங்க உங்களை பத்தி சகலமும் எனக்கு தெரியும். தெரிஞ்சனாலதான் பேர்பட்டவன தெரிஞ்சனால தான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
சகலமும் உங்களுக்கு தெரியுமுங்க. ஆனா முருகனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு?
திருமணம் பண்ணிக்கிறீங்களா? பண்ணிக்க முடியாதா?
பண்ணிக்க முடியாது.
அல்லும் பகலும் இந்த அவஸ்தை எணி விடுத்து
அல்லும் பகலும் இந்த அவசையனை விடுத்து
அவன் நீயோர் தொழு இருப்பாய் செவி மடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளமா.
பொய்யான தவ வேட புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேட புனைந்திங்கு வந்தவரே,
பூமியில் போர் சொற்கள் புகழும் நாரதரை கைவரிசை
கைவரிசை செல்லாது போ.
உனக்காகவே நான் சொன்னேன் ஓகோ இந்த சின்னமேன்.
உனக்காக நான் சொன்னேன் போக உரச்சிதமே.
மணக்க கொள்ளாதே நான் நிலத்தில் இயல்புதானே சொல்லும் என் வார்த்தை கேளமா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்கு இங்க வந்தது போதும்.
இனி புனத்தில் இல்லாமல் எங்கேயும் நீர் எகு கைவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை மேதினியிலும் சொந்தம்.
வேறொருவரும் இல்லை மேதையிலே சொந்தம்.
அருமுகனை செதல் அடைவாய பிரம்மானந்தம் சொல்லும் என் வார்த்தை கேளமா.
சொல்லும் என் வார்த்தை கேளுமா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பவனா?
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையும்.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ. வட்டமாய் சொல்ல வந்து உங்களுக்கெல்லாம் நான் அக்கறை கைவரிசை செல்லாது போ.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
சம்போ மகாதேவா. கூட்டி கொடுப்பது எங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
குட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
மாட்டி மாட்டி
மேட்டி சீமாட்டி உன்னை காட்டி மனம் முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளுமா வள்ளி.
திருட்டு நாரதமணியே
இன்று சூரியனும் மறையவர்களாக உனக்கும் அந்த கந்தவடி வேலனுக்கும் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வேன்.
சம்போ மகாதேவா.
இது சத்தியம் சத்தியம் சத்.
போயிட்டு வாங்க. பைத்தியம் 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 போவியலா? பெஞ்சிலு குச்சிக்கு பேனா சுத்தின மாதிரி இருந்துக்கிட்டு பேப்பர் சுத்தின மாதிரி இருந்துக்கிட்டு என்னை இடிக்க வர்றீல, திரும்ப நான் இடிச்சேன்னா என்ன ஆகும்? ஆ என்ன ஒரு சவலை புத்தி. சாமியாருக்கெல்லாம் சவலை புத்தி வர்றதுனால தான் கண்ட வயலுகளும் சாமியார் வேட்டியை கட்டிக்கிட்டு நானும் சாமியார் சாமியார் சாமியார்னு தெரியுறாங்க உலகத்தில். யார் உண்மையான சாமியார் யார் பொய்யான சாமியார்னு புரிஞ்சுக்க முடியல. அதனால முருகா ஐ
ஓ என்னப்பா அது?
முருகா ஓ அப்படி கூட கேட்கலாம். என்ன வள்ளி, என்ன கண்ணே, என்ன செல்லம்னு கூட கேட்கலாம். முருகா ஆ போங்க.
என்ன அதுலே இருக்கிறியே?
எப்படியாவது ஒரு செல்லம் ஒரு தங்கம் அப்படியாவது கேட்கக்கூடாதா?
ஓ அதுலே பிடிக்குமா?
சரி நான் ஒரு தடவை கேட்குறேன், அப்படியாவது ஒரு வார்த்தை வருதான்னு பார்ப்போம். முருகா என் என்ன லேயா,
இது அவங்க இது அவங்க நாட்டு பாஷை போல.
என்ன இலை, வாழலை, தையலை, கையலை. சரி, வேல் பிடித்து விடை தீர்த்து உங்கள் கால் படிந்து உங்களோடு சேர்ந்து உலக மக்கள் எல்லோருக்கும் நல்லா ஆசி தர வேண்டும் என்பதற்காகவே நாரதரிடம் கல்யாணம் முடிச்சுக்க மாட்டேன்னு ஒரு சின்ன பொய் சொல்லியிருக்கேன். ஆமாம் விடுங்க, நம்ம நாட்டிலலாம் போய் இதெல்லாம் சி சின்ன பொய் ஆகி போச்சு. அதனால வர வேண்டும் முருகா, வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் முருகா. என்னை மட்டும் அவர் வாழைனார்ல, வாயா முருகா.
அது சிம்பிள் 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 செடி சிம்பிள் செடி.